Elon Musk support இருக்கிற பட்சத்தில் ரெண்டு பேருமே கார்ப்பரேட் முதலாளிகள். ஒரு முதலாளி மட்டும் திட்டம் போடும்போது கம்மியாக இருக்கும், ரெண்டு முதலாளியும் சேர்ந்து திட்டம் போடும்போது அந்த வரி விதிப்பு, அடுத்தவர்களை வந்து பாதிப்புக்குள்ளாக்குவது, தன்னுடைய லாபத்தை மட்டும் பெருசாக எடுப்பது, இது எல்லாமே அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டாக பிரிஞ்சதுல குறையும், அதனால வந்து பாதிப்பு மக்களுக்கு குறையும். ஆனால் ரெண்டு பேருமே வந்து தனிச்சு செயல்பட்டாலும் கூட்டு சேர்ந்து செயல்பட்டாலும் நாட்டிற்கு உலக மக்களுக்கு நஷ்டமே. அமெரிக்காவின் பாலியல் குற்றவாளி, அந்த பாலியல் குற்றவாளியில நான் வந்து பெரிய பெரிய முதலாளிகளுக்கு சிறுமிகளை பாலியல் குற்றங்களுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான். அவன் வந்து என்ன சொல்றான், ட்ரம்ப்பும் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொல்றான் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் போயிட்டு இருக்கு. இந்த ரகசியங்கள், ஏன்னா ரெண்டு பேருமே கார்பரேட் முதலாளிகள், ஒவ்வொருத்தரும் செய்த தவறுகள், அவருடைய கருப்பு பக்கங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும்.
இந்த ரெண்டு பேருடைய சண்டையினால இந்தியா உட்பட மற்ற உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகள் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் ஒரு பெரிய நிகழ்வுலாம் நடந்துராது. elon musk ஒரு கட்சி ஆரம்பிப்பாரு, அவருக்கு ஒரு டஃப் கொடுப்பார், அவங்களுக்குள்ளதான் அந்த போட்டி இருக்கும் மொழிய பாமர மக்களை, உலக நாட்டை இவர்கள் இருவரும் திருப்திப்படுத்தி விட மாட்டார்கள். ட்ரம்ப்போடைய ரகசியங்கள் எல்லாமே எலான் மஸ்க்கு தெரியும். எலான் மஸ்கோடைய வியாபார யுக்திகள், அவருடைய வியாபாரத்தில் இருக்கிற பல்வேறு இடையூறுகள், நுணுக்கங்கள் எல்லாமே ட்ரம்ப்புக்கு தெரியும். இதில் இவங்க டைரக்டாக அடிச்சாங்கன்னா மிகப்பெரிய விஷயம் இருவரும் சந்திப்பார்கள். அதனால் டக்குன்னு டைரக்டாக அடிக்க மாட்டாங்க. ஆனால் என்ன இப்படி அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லி.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய அரசியல் நிகழ்வுகள், சமூக அவலங்களை பற்றியெல்லாம் ஜோதிடம் சார்ந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் எலன் மாஸ்க்குக்கும் மிகப்பெரிய அளவில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இதை ஜோதிடத்தோடு கலந்து அரசியல் சார்ந்து இதை பார்க்க முடியுமா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
பொதுவாகவே இந்த உலக அரசியல் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சரியாக சொல்லிகிட்டு இருக்கோம் கணிச்சு. ஜாதகம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா சமூக பொறுப்பு, அதோட வந்து அரசியல், இது எல்லாத்தையும் கலந்து தான் நம்ம பேசுகிறோம். இதில் சமூக பொறுப்பு தான் ரொம்ப முக்கியம். இதில் ட்ரம்ப்புடைய வெற்றி கொண்டாட்டத்தை நான் எப்படி சொல்லியிருந்தேன்னா, எப்படி வெற்றி பெறுவார் அப்படின்னு கேட்கும்போது கமலா ஹாரிஸ் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ட்ரம்ப்பை வந்து நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. ட்ரம்ப் ஒரு கார்ப்பரேட் முதலாளி, கார்ப்பரேட் கிரிமினல் மாதிரி அவர் அவர் வந்து நீங்கள் அப்படி குறைத்து எடை போடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த எலெக்ஷனில் அவர் செய்த வேலை என்னன்னா, அவர் ஜெயிக்கிறதுக்கான வேலையே பார்க்கல. கமலா ஹாரிஸை தோக்கடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தாரு, இவர் ஜெயிச்சார், அவ்வளோதான். எதிரியை வீழ்த்தும் வேலையை தான் பார்த்தார் வழி இவர் ஜெயிக்கிறதுக்கான வேலையே பார்க்கல. இதில் வந்து முக்கியமாக கை கொடுத்தது யாருன்னா அப்போ elon musk. அவர் ஒரு கார்ப்பரேட் முதலாளி, ட்ரம்ப் ஒரு கார்ப்பரேட் முதலாளி. இன்னைக்கு உலக ஜாதகத்தில் ஒரு கணக்கிடும் போது சூரியன் பகை பெற்று இருக்கிறார். சூரியன் அதிகார வர்க்கம்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாக பயணம் செய்கிறார். அதனால் வாயால் பிரச்சனை, ஒருத்தர் வாயால் பிரச்சனை வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை. சனி ராகு சேர்க்கை என்பது அதிகாரத்தில் உள்ளவர்கள் காட்டுத்தனமாக நடந்து கொள்வார்கள். இதுதான். இதுல எலான் மஸ்குடைய பணத்தை வைத்து ட்ரம்ப் ஜெயிச்சார். ரெண்டு பேருமே கார்ப்பரேட் முதலாளிகள். கார்ப்பரேட் முதலாளிகள் நண்பர்களானார்கள். நண்பர்களாகி ஒருத்தருடைய பணத்தை வச்சு ஒருத்தர் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அரசியல் வட்டத்துக்குள்ளார தன்னுடைய ஃப்ரெண்டு, இவர் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு கார்ப்பரேட் முதலாளியாக இருந்தாலும் அவர் ஒரு அரசியல்வாதி. ஆனால் elon musk அரசியல்வாதி அல்ல, அவர் ஒன்லி கார்ப்பரேட் முதலாளி மட்டும்தான். அவர் எதையுமே வந்து பிஸ்னஸாக மட்டும்தான் பார்ப்பார், அரசியலாக பார்க்க மாட்டார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பதவிக்குள்ளார போறாரு. அது என்ன பதவிக்குள்ளார போறாரு அப்படின்னா, அமெரிக்க கவர்மெண்ட்டுடைய செலவினங்களை கட்டுப்படுத்தும் ஒரு துறையுடைய வழிகாட்டியாக போறார். ஸ்பெஷல் தூதுவர் மாதிரி போறார். அந்த பொறுப்பை தான் ட்ரம்ப் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்து நிறைய சீர்திருத்தங்களை பண்ணாங்க. உலகம் ஃபுல்லாக வரி விதிப்பு, பல பேரை வெளியேற்றுறது, நிறைய மாற்றங்கள், சிக்கன நடவடிக்கை பண்றாரு. அது வரைக்கும் ட்ரம்ப்புக்கு ஆதரவு தராரு. அதான் செவ்வாய் நீச்சம். யார் ஆதரவு தரா? elon musk ஆதரவு தராரு. அதுக்கப்புறம் அதே சீர்திருத்தத்தை எலான் மஸ்க்கு சார்ந்த துறைகளில் பண்ணும்போது அவருக்கு கோபம் வந்துருது. ஏன்னா இவருக்கு நஷ்டம். எலான் மஸ்க் மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணும்போது இவர் ஆதரவு தராரு, அந்த துறையுடைய தலைவராக, சிக்கன துறையுடைய தலைவராக இவர் ஆதரவு தராரு. அதே சிக்கனத்தை elon musk எங்கெல்லாம் முதலீடு செஞ்சிருக்காரோ இவர் சார்ந்த துறைகள்ல, ஏதாவது சூரியன் பகைன்னு ஒரு விஷயம் சொன்னேன். சூரியன்னா கரண்ட், எலக்ட்ரிக் பேட்டரி, இந்த மாதிரி துறைகள்ல அவர் முதலீடு பண்ணியிருக்காரு. எலக்ட்ரிக்கு, அது மாதிரி கரண்ட், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பேட்டரி சம்பந்த விஷயங்கள்ல முதலீடு பண்ற அந்த துறை சார்ந்த விஷயங்கள்ல சிக்கன நடவடிக்கை எடுக்கும்போது இவர் பாதிக்கப்படுறார். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிரிவு வருது. ஏன்னா ஜோதிடத்துல சனி ராகு சேர்க்கை. அப்ப பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, ரெண்டு பேருமே கார்பரேட் முதலாளிகள். அப்ப கார்பரேட் முதலாளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சண்டையை தூண்டிவிடக்கூடிய கிரகம் சனி ராகு. இந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. தான் பாதிக்கப்படும் போது, அடுத்தவங்க பாதிக்கப்படும் போது இவர் தான் துணையா நின்னார். யார்? elon musk தான் துணையா நின்னார். பல இந்தியர்களை வெளியேற்றினார். விசா குறைப்பு, அதே மாதிரி எல்லா நாட்டுக்கும் வரி விதிப்பு, உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலையும் தலையிடுறது, நிறைய வரி விதிப்பு அப்படி இப்படின்னு பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு, ரெண்டு பேரும் ஒரு ஒட்டி பிறந்த ரெட்டையர் மாதிரி பயணம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தனக்கு வரும்போது அவர் என்ன பண்ணார்? அவர் அரசியல்வாதி அல்ல. யார்? elon musk அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு கார்பரேட் முதலாளி. அப்ப தனக்கு பாதிக்கப்படும் போது, அப்போ உனக்கு நான் இவ்வளோலாம் உதவி செஞ்சனே, உன்னை நான் ஜெயிக்க வச்சனே, ஆனால் எனக்கும் வந்து நீ வந்து அதே நடவடிக்கை எடுக்கிறேன்னு கேட்கும்போது, அப்போ நடவடிக்கைனா எல்லாருக்கும் பொது தானே, அப்போ உனக்கு மட்டும் எடுக்கும்போது உனக்கு கோவம் வருதா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள முட்டிக்குது. முட்டிக்கிட்ட உடனே அவர் அந்த பதவி ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு இப்போ என்ன சொல்றாரு, நான் அவருக்கு அந்த உதவி பண்ணேன், அவரை நான் ஜெயிக்க வச்சேன், அவருக்கு நன்றி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதன் மூலியமா என்ன நடந்துரும்னா, வர மார்ச் மாதம் வரலைக்கும் சனி ராகு சேர்க்கை கடுமையாக இருக்கு. இதன் மூலியமா என்ன நடந்துரும்னா, இவர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலாம். ஏன்னா இவர் ஒரு கார்பரேட் முதலாளியாக இருக்கிறதால இப்படி பாதிக்கப்படுறோம், நாம கிட்ட நிறையா பணம் இருக்கு, நாம ஏன் வந்து அடுத்தவங்களை உருவாக்கி விடணும். பழைய படம் வந்து தமிழ் படம் மக்களாட்சின்னு ஒரு படம் நீங்கள் வேணால் பாருங்க. அந்த மக்களாட்சி படத்தில் வந்து ஆனந்த்ராஜ் வந்து ஒரு பெரிய முதலாளி, அவருடைய பணத்தை எடுத்து தான் அரசியல்வாதி ஆட்சி அமைப்பாங்க. அந்த பணம் உள்ள ஒரு ட்ரக் வந்து சாஞ்சிரும், அதுலேருந்து பணத்தை எடுத்து மம்முட்டி ஆட்சிக்கு வருவார். அப்போ இவர் தான் ஆட்சியை நிர்ணயம் பண்ணுவார். கடைசி நேரத்தில் நான் ஏன் என் பணத்தை கொடுத்து உங்களை ஜெயிக்க வைக்கணும், நானே கட்சி ஆரம்பித்து நானே சிஎம் ஆகிட்டா என்ன, உங்கள்கிட்ட ஏன்டா கெஞ்சிட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆனந்த்ராஜ் சொல்லுவார். அதே போல் நான் வந்து என் பணத்தை எடுத்து, யாரு elon musk நினைக்கிறது, நான் என் பணத்தை கொடுத்து ஒன்றை ஜெயிக்க வைக்கிறது பதிலாக நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சு நானே ஜெயிச்சு அதிகாரத்துக்குள்ளார வந்துடுறேன் அப்படின்னு இப்போ யார் நினைக்கிறா? elon musk நினைக்கிறார். எதுக்காக நினைக்கிறாரு? அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாக உள்ள போகும்போது அங்கே வந்து தன்னுடைய பங்குகள், தங்களுடைய தான் முதலீடு செய்த தொகைகள் எல்லாமே லாஸாக போகும்போது, தன்னுடைய கம்பெனி வீழ்ச்சிக்கு போகும்போது அவர் பாதிக்கப்படும் போது நினைக்கிறார். மற்றவர்கள் பாதிக்கப்படும் போது இது இதே மனநிலை இல்லை அவருக்கு, ஆனால் அவர் பாதிக்கப்படும் போது நினைக்கிறார். இதனால என்ன நடந்துருன்னா, இவர் வந்து இவருக்கு ஃபாலோவர்ஸாக இருக்கிற பல கோடி மக்களை வச்சு இவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இவரும் அரசியல் தளத்துக்குள்ளார போவாரே ஒழிய பெரிய மாற்றத்தெல்லாம் நடந்து விடாது. ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் குற்றவாளி, அமெரிக்காவின் பாலியல் குற்றவாளி, அந்த பாலியல் குற்றவாளியில நான் வந்து பெரிய பெரிய முதலாளிகளுக்கு சிறுமிகளை பாலியல் குற்றங்களுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான். அவன் வந்து என்ன சொல்றான், ட்ரம்ப்பும் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொல்றான் அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் போயிட்டு இருக்கு. இந்த ரகசியங்கள், ஏன்னா ரெண்டு பேருமே கார்பரேட் முதலாளிகள், ஒவ்வொருத்தரும் செய்த தவறுகள், அவருடைய கருப்பு பக்கங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்ப இதுல அடுத்தடுத்து நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால இருவரும் பிரிந்து போன மாதிரி தெரிந்தாலும், இருவருக்குமான போர் நடந்து கொண்டிருந்தாலும் இவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அதன் மூலியமா ஒரு டஃப் கொடுக்கலாம் ஒழிய மற்றபடிலாம் பெரிய மாற்றம் நிகழ்ந்து விடாது. என்ன இருந்தாலும் ரெண்டு பேருமே கார்பரேட் முதலாளிகள்.
இப்போ இப்போ சண்டை போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் மீண்டும் சேர வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு சரியா இல்லை. ஆனா இவரும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அவருக்கு ஒரு டஃப்பை கொடுக்கலாம். ஆனா இருவராலும் இருவருக்கும் மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் வந்து விடாது.
ஆனால் அமெரிக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவரை அதிபர் பதவியிலிருந்து இறக்கணும்னு சொல்லி elon musk இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டிப்பா அது வந்து ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். அதே போல வந்து மார்ச் வரைக்கும் ஒரு இது மாதிரி ஒரு டஃப்பான ஒரு போர் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்.
அதுக்கப்புறம் இது வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஆயிடும். ட்ரம்ப் வந்து மூன்றரை ஆண்டுகள் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த ரெண்டு பேருடைய சண்டையினால இந்தியா உட்பட மற்ற உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகள் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் ஒரு பெரிய நிகழ்வுலாம் நடந்துராது. elon musk ஒரு கட்சி ஆரம்பிப்பார், அவருக்கு ஒரு டஃப் கொடுப்பார். அவங்களுக்குள்ளதான் அந்த போட்டி இருக்க முடிய பாமர மக்களை, உலக நாட்டை இவர்கள் இருவரும் திருப்திப்படுத்தி விட மாட்டார்கள். அப்படிலாம் இல்லை. அவங்க ஒரு கார்ப்பரேட் முதலாளிகள், ரெண்டு பேருமே கார்ப்பரேட் முதலாளிகள். இப்போ அவரை இறக்கிட்டு இவர் வந்து துணை அதிபரை அதிபராக கொண்டு வந்தாலும் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் நகர்ந்து விடாது. ஏன்னா அதை போட்ட வரி வரி தான் மீண்டும் அதிகமாக வரியை போட்டு முதலாளிகள் பிழைத்துக்கொள்ள பார்ப்பார்களே ஒழிய பாமர மக்களோ அதே மாதிரி உலக நாடுகளோ பெரிய லாபத்தெல்லாம் அடைந்து விட முடியாது. ஆனால் என்னன்னா, இந்த சண்டையின் மூலியமாக ஒரு நிகழ்வு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சிக்கன நடவடிக்கை அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து எல்லாருக்கும் இந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கல்ல, அது ஸ்டாப் ஆகிடும். இனிமேலுக்கு அப்படி ஒரு பெரிய சிக்கன நடவடிக்கைலாம், ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி சிந்தனையா சிக்கன நடவடிக்கைங்கிற பேர்ல பல பேருக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த பிரச்சனையானது முடிவுக்கு வரும், கொஞ்சம், ரொம்ப இல்லை, கொஞ்சம். இப்போ ஓடிட்டு இருக்க தேருக்கு சண்டை கட்ட போட்ட மாதிரி கொஞ்சம் குறையுமே ஒழிய மற்றபடிலாம் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து விடாது. ஆனால் பாதிப்புகள் நமக்கு கண்டிப்பாக குறையும்.
இந்த ரெண்டு பேருடைய சண்டையின் காரணமா உலக பொருளாதார வீழ்ச்சி எப்படி இருக்கும், அல்லது என்ன மாதிரியான மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கு?
அமெரிக்க மக்கள் கொஞ்சம் நிம்மதி அடைவாங்க. ஏன்னா அந்த சனி ராகு சேர்க்கை மார்ச் வரல இருக்குது. இதுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. elon musk கட்சி ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த கட்சியை ஆரம்பித்தாலும் இதில் ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ்ந்து விடாது. ஆனால் இனிமேலுக்கு ஒன்றும் ரொம்ப டஃப்பான ஒரு சட்டத்தை போட்டு ரொம்ப வரி விதிப்பெல்லாம் திணிச்சு மக்களை கொடுமைப்படுத்துவதிலிருந்து கொஞ்சம் பாதிப்பு குறையும்.
என்ன காரணம்?
அதுதான் நடக்கும்.
எலான் மாஸ்கோட சப்போர்ட் இல்லை, எதிர்மறையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுறாங்க, அதனால கொஞ்ச நாள் நம்ம பெருசா எதுவும் பண்ணாம இருப்போம் அப்படின்னா ட்ரம்ப் அமைதியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக எலான் மஸ்கோட சப்போர்ட் இருக்கிற பட்சத்தில் ரெண்டு பேருமே கார்ப்பரேட் முதலாளிகள். ஒரு முதலாளி மட்டும் திட்டம் போடும்போது கம்மியாக இருக்கும், ரெண்டு முதலாளியும் சேர்ந்து திட்டம் போடும்போது அந்த வரி விதிப்பு, அடுத்தவர்களை வந்து பாதிப்புக்குள்ளாக்குவது, தன்னுடைய லாபத்தை மட்டும் பெருசாக எடுப்பது, இது எல்லாமே அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டாக பிரிஞ்சதில் குறையும். அதனால் வந்து பாதிப்பு மக்களுக்கு குறையும். ஆனால் ரெண்டு பேருமே வந்து தனிச்சு செயல்பட்டாலும் கூட்டு சேர்ந்து செயல்பட்டாலும் நாட்டிற்கு உலக மக்களுக்கு நஷ்டமே.
அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் எலான் மாஸ்குக்கும் சண்டை வந்துருச்சு இல்லையா? இப்போ அமெரிக்காவோட எதிரியா இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா இந்த நாட்டோட அதிபர்களை elon musk சந்திச்சு பேசுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
கண்டிப்பாக வந்து வர மார்ச் வரலைக்கும் இந்த வாரெலாம் முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் குறையும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, elon musk Trump சண்டையில் elon musk அமெரிக்க அதிபராக முயற்சி செய்து கட்சி ஆரம்பிக்க வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா அந்த துணை அதிபரை அதிபராக்கிறதுக்கான முயற்சிகள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே ட்ரம்ப்புக்கு டஃப்பை கொடுத்து அவருக்கான தொடர்ச்சியான அந்த வரி விதிப்பு, மற்றவர்களை துன்பப்படுத்துவது, இதெல்லாம் குறையும். அதே மாதிரி ரஷ்யா அதிபரோட இவர் போய் புட்டினோட சேர்ந்துக்கிட்டு ட்ரம்ப்புக்கு தலைவலி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, எதிரிக்கு எதிரி நண்பன்கிற தலைவலியில். ஏன்னா elon musk மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கார். அடுத்தவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும்போது கொதிக்காத elon musk தன்னுடைய பங்குகள் தன்னுடைய நிறுவனம் பாதிக்கப்படும் போது கொதிக்கிறார். இதான் அங்கே உண்மை. அப்போ என்னன்னா எதிரிக்கு எதிரி நண்பன். எத்தனை நாடுகளுக்கு ட்ரம்ப் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் சேர்ந்து எத்தனை நாடுகளுக்கு எத்தனை விதமான வரி விதிப்புகளை, வியாபார மிரட்டல்களை செய்திருப்பார்கள் என்று உலகம் அறியும். அது எல்லாம் இனிமேல் குறையும்.
எலன் மாஸ்கோட ட்ரம்ப் சண்டை போட்டதுனால ட்ரம்போட அதிபர் பதவிக்கே பேராபத்து இருக்கா?
அதிபர் பதவிக்கு பேராபத்து அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் டஃப் கொடுப்பாங்க. மார்ச் வரலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய போராட்டம் இருக்கும். இவர் கட்சியாக ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி துணை அதிபரை கொண்டு வரத்துக்கு அவ்வளோ சீக்கிரமாக இவங்க வெளிப்படையாக சண்டை போட்டுக்கிட்டாலும் டக்கு டக்குன்னு அவங்கவுங்களுடைய விஷயங்களில் வந்து, ஏன்னா ட்ரம்ப்போடைய ரகசியங்கள் எல்லாமே எலான் மஸ்க்கு தெரியும். எலான் மஸ்கோடைய வியாபார யுக்திகள், அவருடைய வியாபாரத்தில் இருக்கிற பல்வேறு இடையூறுகள், நுணுக்கங்கள் எல்லாமே ட்ரம்ப்புக்கு தெரியும். இதில் இவங்க டைரெக்டாக அடித்தாங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை இருவரும் சந்திப்பார்கள். அதனால் டக்குன்னு டைரெக்டாக அடிக்க மாட்டாங்க. ஆனால் என்ன இப்படி இவன் அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரிஞ்சு செயல்பட்டு அதன் மூலிமா ஒருத்தரை ஒருத்தர் வீழ்த்த பார்ப்பார்கள். ஆனால் வீழ மாட்டார்கள்.
இந்த இருவருடைய சண்டையினால என்ன மாதிரியான நல்ல விஷயம்லாம் நடக்கும்?
இருவருடைய சண்டை வரவேற்கத்தக்கது. உலகத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா விஷயத்திலும் ஆளுமையாக செயல்பட்டு பல வரி விதிப்புகளை, பல பேரை வீட்டுக்கு அனுப்புறது, பல விஷயங்களில் வந்து இடையூறுகள் செய்துட்டு இருந்தாங்க. அது இனிமேல் கொஞ்சம் குறையும்.
என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் இந்த சண்டையினால?
இந்த சண்டையினால் மக்கள் வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா elon musk வந்து பழைய விஷயங்கள்லாம் திருத்தி இப்போ ரஷ்ய அதிபர் புட்டினோடையோ, அதே மாதிரி கனடா கனடா அதிபரோடவோ, அதே மாதிரி வந்து சீனா அதிபரோடவோ நட்பு கரங்கள் நீட்டி இவர் வந்து ட்ரம்ப்புக்கு டஃபுக்கு டஃப்பு கொடுக்க பார்ப்பார். ஏன்னா சனி ராகு சேர்க்கை, அதனால் எதிரியை வந்து சூட்சமமாக வெல்றதுக்கு பார்ப்பார். ராகு என்பது சூட்சமம், சூட்சமாக வெல்றதுக்கு நிறைய வேலைகள் பார்ப்பார். இது எல்லாம் ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சு இவர்கிட்ட போய் சரணடைந்து கூட தன்னை காப்பாற்றிக்க பார்ப்பார். ட்ரம்ப் இறங்கி அடிக்கக்கூடிய ஆள், தர லெவலுக்கு இறங்குற ஆள். காலில் போய் நாளைக்கு elon musk காலில் விழுந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதுதான் ட்ரம்ப்போடைய குணம். ஏன்னா எதிரியை வீழ்த்துவதற்காக எந்த லெவலுக்கும் இறங்குவார். இப்போதைக்கு என்னன்னா இவர் ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டார், அவர் ஒரு கார்ப்பரேட் முதலாளியாகவே செயல்பட்டார். அவருக்கு அரசியலுக்கு வரும்போது அது வலிச்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுவார்னா இனிமேல் இவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் கார்ப்பரேட் முதலாளி மாதிரி செயல்படுவார். யார்? ட்ரம்ப். அவர் என்ன பண்ணுவார்? அரசியல்வாதி மாதிரி கட்சியை ஆரம்பித்து எல்லாம் பண்ணலான்னு செயல்படுவாங்க. இதன் மூலிமா உலகத்திற்கு லாபம். இந்த சண்டை வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தவில்லை என்றாலும், அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தினா சொல்ல முடியாது, மார்ச் வரலுக்கு இது நீடிக்கும். ஆனால் உலக வர்த்தகத்தில் இந்த சண்டையானது கைத்தட்டி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ஜாதகப்படி யார் கடைசியாக ஜெயிக்க போறா? அமெரிக்க அதிபர் ட்ரம்பா, எலன் மாஸ்கா?
அதாவது Elon Musk ட்ரம்ப்போடைய இருவேறு ஜாதகம் உலக தலைவர்களாக இவங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து கார்ப்பரேட் முதலாளியாக இருக்கார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உலக அரசியல்வாதியாக இருக்கார். இதில் ட்ரம்ப்போட ஜாதகம் வலுவாக இருக்கும். அதில் சனி ராகு சேர்க்கை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனானப்பட்டவர் யோகமாக இருக்கிறார். சுக்கிர யோகம் பெற்றவர் ட்ரம்ப். அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எலான் மஸ்கால் வீழ்த்தி விட முடியாது. Elon Musk குரு யோகம் பெற்றவர், காசு துட்டு, துட்டு என்பது குரு, குரு யோகம் பெற்றவர் Elon Musk. அதே சுக்கிரன் யோகம் பெற்றவர், சூரிய யோகம் பெற்றவர், சனி யோகம் பெற்றவர், எத்தனையோ பிரச்சனைகளை எளிதாக வெற்றி கொள்ளக்கூடிய திறன் பெற்றவர் வந்து ட்ரம்ப். அதனால் சனி யோகம், சுக்கிர யோகம், சூரிய யோகம், இந்த யோகம் இருக்கிறதால ட்ரம்ப்பை அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வீழ்த்தி விட முடியாது. அதனால் இந்த சண்டையெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான். இந்த சண்டையால் நாம் எல்லாருமே பெருமூச்சு விட்டுக்கலாம். இவங்க சண்டை போட்டுக்கிட்டதால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு கொடுக்குற தொல்லைகள் இல்லை. அதை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பல பேருடைய உலக நாட்டில் இவர்களால் பாதிக்கப்பட்ட பல பல பேருடைய பிரார்த்தனையை இறைவன் காது கொடுத்து கேட்டார். எந்த இறைவனாக இருக்கலாம், அது அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், எந்த இறைவனாக இருக்கலாம், இறைவன் காது கொடுத்து கேட்டார். அதனால் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சு நமக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. இதில் வந்து ட்ரம்ப்பு அரசியல்வாதியாக தொடர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதை தொடர்வதற்காக எந்த நிலைக்கும் அவர் போவார். அதே சமயத்தில் Elon Musk மீண்டும் ஒரு அரசியல் அவதாரம் எடுத்து ட்ரம்ப்புக்கு டஃப் கொடுப்பார். ஆனால் இது ரெண்டுமே அவர்கள் ரெண்டையும் பிரித்து வச்சு விளையாடுமே ஒழிய மற்றபடி வந்து மொத்தமாக எல்லாம் மாறிடும், அமெரிக்காவுடைய சரித்திரமே மாறப்போகுது அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. ட்ரம்ப்போட ஜாதகம் அவ்வளோ வலுவாக இருக்குது. உலக மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். வர்த்தக போர் இனிமேல் நடக்காது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் எலான் மாஸ்குக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த சண்டை பற்றி ஜாதக ரீதியான அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய காரணங்களையும் அது சார்ந்து இருக்கக்கூடிய விளக்கங்களையும் ரொம்ப தெளிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.